நான் யாருக்கு யார் சப்போர்ட்டும் கிடையாதுன்னு எனக்கு மணி அக்கா ஒன்று தான் பிரியங்கா அக்கா ஒன்று தான் நாங்கள் ஒன்றா தான் இருந்தோம் அவங்க வெளியில போனாங்க நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன் ஏன்னா இதோட விட்டுருங்கன்ற மாதிரி கையெடுத்து கும்பிட்டாப்பு அந்த இழந்த தன்னுடைய இமேஜை சரி கட்டுறதுக்கு பிரியங்கா சில வேலைகளை இப்போ இறக்கியிருக்காங்க அவங்க சார்ந்த ஆட்கள் சில ஐடி விங்ஸ் பெய்டு குடும்பம் போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்க அது வெளியிலேருந்து ஏட்டு வந்து போடுறீங்க வெளியில் ஒன்றொரு நிகழ்ச்சியில் நடந்த வீடியோலாம் எடுத்து வந்துருச்சு நீங்க அந்த புரோகிராம் எதுக்குமே வளைஞ்சு கொடுக்க மாட்டான் வெளியிருந்து பாக்குறப்ப அது வந்து திமுற தெரியும் திமுறை கிடையாது அவன் கரெக்டா இருக்கான் நான் எதுக்கு வளைஞ்சி கொடுக்கணும் நான் எதுக்கு யார்ட்டையும் இது பண்ணுவாங்க அந்த ஒரு கட்டு கடைசுவது மணிமேக்ட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் ஹலோ சார் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா டீம் மொத்தமாக இறங்கியிருக்காங்க பிரியங்கா அப்படிங்கிறவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவெஞ்சர்ஸ் மாதிரி அவங்க வந்து பல பேரை காப்பாற்றிருக்காங்க பல பேர் வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குரேஷியிலருந்து எல்லாருமே தொடர்ந்து அந்த சாங் வந்து பாடிக்கிட்டே இருக்கவங்க அவங்களுக்கு கேட்குதா கேக்குதா பாவனிலேருந்து எல்லாருமே சார் எதுக்காக சார் திடீர்னு கோரசா பாட ஆரம்பிச்சாங்க கோரசா பாட ஆரம்பிச்சாங்கன்னா இப்போ வந்து பிரச்சனை பெரிய லெவலில் போயிடுச்சு மணிமேகலைக்கு இன்னைக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஆகட்டும் முக்கியமான சேனல்கள் எல்லாம் டிபேட் வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு மணிமேகலை சப்போர்ட் அப்படிங்கும் போது இது பிரியங்காவுக்கு ஒரு பெரிய பின்னடை அடுத்து விஜய் டிவியை தாண்டி அவர் வேற எங்கேயும் போக முடியாது ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு பெருசாக ஆதரவு கிடைக்காது ஈவென்ட்ஸ் கிடைக்காது தமிழ்நாட்டில் பெருசாக ஈவெண்ட்ஸ் பண்ண முடியாது அவங்களுக்கு கேரியரே ஒரு அசைச்சு பார்த்துருக்குது மணிமேகலை இஷ்யூங்கிறது பிரியங்காவுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு இமேஜ் இருந்துச்சு பிரியங்காவுக்குன்னு ஒரு ரொம்ப சாஃப்டான ஒரு பெர்சன்னு ஒரு காமெடியாக பேசக்கூடியவங்க ரொம்ப இன்னோசன்டா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜை உருவாக்கி வச்சுட்டாங்க விஜய் டிவியில் இப்போ அது சுக்குநூறாக உடஞ்சி ஒரு வில்லிங்கிற கேரக்டரை கொண்டு வந்தாங்க அப்படிங்கும் போது அவங்க ஃப்யூச்சர் பாது புதுசாக பாதிக்கப்படும் அதை சரி கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை ஐடி சொன்ன மாதிரி ஐடி டீம் அவருடைய வெல்வி சேர்ச்சி அவர் கூட ஒர்க் பண்ண குலிக்ஸ் எல்லாரும் இறங்கி இன்னைக்கு இறங்கிய களத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதுதான் இப்போ நடக்குது ஆனால் இதில் என்னென்னா மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க அப்படி இறங்குற ஆள்லாம் திருப்பி சாத்துறாங்க பார்த்துருப்பீங்க இல்லை ஒரே ஒரு ட்வீட் போட்டாப்பில் அதுக்கு வச்சு செஞ்சு ட்விட்டர் டெலீட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு மணிமேகலையே வெளியில் போயிட்டாங்க ஆல் த பெஸ்ட் மணிமேகலையை கால் ஒரு ட்விட் போடுறாரு உடனே என்ன பண்ணுறாங்க நீ யார் எனக்கு தெரியுண்டான்னு போய் பாஞ்சவனே ஐயா சாமி நான் ஆளை விடுக்குன்னு முதல்ல ட்விட்டை டெலிட் பண்ணிட்டு அடுத்த நாள் அது வந்து விளக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டாப்புல நான் யாருக்கு யார் சப்போர்ட்டும் கிடையாதுங்க எனக்கு மணி அக்கா ஒன்று தான் பிரியங்கா அக்கா ஒன்று தான் நாங்கள் ஒன்றா தான் இருந்தோம் அவங்க வெளியில் போனாங்க நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன் என்னை இதோட விட்டுருங்கன்ற மாதிரி கையெடுத்து மாட்டாப்பு ஆனால் இது வந்து அளவுக்கு திரும்ப தெளிவாக இந்த விஷயத்தை பார்க்குறாங்க நம்ம வந்து வந்து ஒரு லேட்டாக பிரச்சினா கூட பா மணிமேகலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க நீங்கள் வந்து யார் சப்போர்ட் பண்ணாலுமே திருப்பி கவுண்டர் கொடுக்கறதுக்கு இங்கே ஒரு பெரும்படை தயாராகவே ரெடியாக இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அந்த இழந்த தன்னுடைய இமேஜை சரி கட்டுறதுக்கு பிரியங்கா சில வேலைகளை இப்போ இணைஞ்சிருக்கிறாங்க அவங்க சார்ந்த ஆட்கள் சில ஐடி விங்ஸு பெய்டு ஐ விங்ஸ் ஆட்களாக வச்சு கொஞ்சம் தன்னுடைய இமேஜை வந்து பில்ட் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க அமீர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாரு பயங்கரமாக பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவங்கள பற்றி தெரியும் அவங்க வந்து ரொம்ப நேர்மையானவங்க அவங்க வந்து யார் சொல்லியும் வரணும்னா அவசியமே கிடையாது அவங்க டேலண்டில் தான் அவங்க வராங்க மணிமேகலையை வந்து அடித்து பேசுன மாதிரி இருந்தது அமீர் அந்த நேரத்தில் அமீர் பாவனியை ஏற்றி விட்டதே இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இவங்களால பெரிய குற்றச்சாட்டு இருந்தது அதுக்கு நன்றி கடன் செய்கிறாங்களா சார் இல்லை எப்பயுமே ஒரு நிறுவனத்தில் நீங்கள் நீங்களும் பல இடங்களில் வேலை பார்த்துருப்பீங்க ஒரு இடத்துலேருந்து ஒரு ஸ்டாஃப் வெளியே போயிட்டாங்கன்னா சில கம்பெனி ரூல்ஸ் என்னன்னா அவங்க கூட கான்டெக்ட் வச்சுக்கிற கூடாது அவங்களை பற்றி எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸே வச்சுருப்பாங்க வெளியில் போன ஸ்டாஃப் ஓடுறது நீங்கள் எந்த காண்டக்ட் வச்சுக்கிறாங்க அப்படின்னு ஒரு மெசேஜே வரும் இந்த மாதிரி இவர் இன்றைக்கி கம்பெனியில் லெஃப்ட் ஆகிட்டார் இவரை பற்றின இந்த ஆள் சினிமாவிலேயும் இருக்குது மீடியாவிலேயும் இருக்குது ப்ரைவேட் கன்சர்ன்லையும் இருக்குது மாதிரி நிறையா கம்பெனியில் இருக்குது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க உள்ளே இருக்கிற ஆட்கள் அந்த மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே தான் சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்போ மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்கள்லாம் பெரியங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது தன்னுடைய இருப்புகளை காப்பாற்றிக்கிறதுக்காக அவங்க அந்த வேலையை செய்ய தான் செய்வாங்க அதனுடைய வெளிப்பாடாக தான் நான் அவங்களை பார்க்குறேன் மணிமேகலை வச்ச குற்றச்சாட்டில் எத்தனை சதவீதம் உண்மையாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லை குற்றச்சாட்டு வைக்கிறது எத்தனை சதவீதம் இல்லை உண்மை தானே அது சதவீதம் என்ன இருக்கு என்ன ஓவர் டேக் பண்ணுறாங்க இவனை வந்து மதிக்கலை எனக்கு மரியாதை கொடுக்கல என்னுடைய வேலையை என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அதுக்கு முன்னாடி நடந்த சில சமூகங்கள்லாம் வீடியோக்கள்லாம் பார்க்குறப்ப அவங்க அந்த மாதிரி நடந்திருக்காங்கன்னு தான் தோணுது இதுல என்ன உண்மை பொய் என்ன இருக்கு திவ்யா தோசா குளித்து விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லவா இல்லை அவங்க அவங்க கோ இன்சிடண்ட்டாக அவங்க அதிலருந்து ஹெல்மெட் ஆகி வெளியில் போகிறாங்க அந்த அந்த இடத்தை ரெண்டு பேரும் பயன்படுத்திட்டாங்க அப்படித்தான் அந்த சம்பவம் நடக்கிறப்ப இவங்க இருந்திருக்காங்க அவ்வளோதான் சார் மணிமேகலை சொல்கிற மாதிரி எனக்கே தோணுச்சு ஆக்சுவலாக நான் சிடபிள்யூசி பார்க்கும் போதோ இங்கே யார் தான் ஆங்கர் அப்படிங்கிற மாதிரியே எனக்கு தெரியல மோஸ்ட்லி மணிமேகலை பேசும்போதெல்லாம் கவுண்டர் கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணுறது குரூப்பாக சேர்ந்து அவங்கள கலாய்க்கிறது அப்படிங்கிற நம்மளுக்கே ஒரு இடத்துல இரிட்டேட் ஆகணும்ல நீங்கள் ஒரு இந்த பிக் பாஸில் குரூப் பண்ணிட்டு ஒருத்தரை அட்டாக் பண்ணலாம் அது மாதிரி தானே சார் இருந்தது இல்லை அது ஒரு ஜாலிக்காக ஃபன்னுக்காக பண்ணப்பட்ட விஷயம் எல்லாமே ஸ்கிரிப்டு தான் அது கொஞ்சம் எல்லை மாரி பிரச்சனை ஆயிடுச்சு அந்த குறும்படம் போடுற அளவுக்குலாம் உள்ளே இருக்கிற குக்குக்கு வந்து அந்த மாதிரி இருக்கா இது வரைக்கும் எதாவது குக்கு வந்து குறும்படம் போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா அது வெளியில இருந்தேன் ஆகிட்டு வந்து போடுறீங்க வெளியில் ஒன்னொரு நிகழ்ச்சியில் நடந்த வீடியோலாம் எடுத்து வந்து போடுற அளவுக்கு இன்னைக்கு வந்துருச்சு அப்படிங்கும் போது அது ஒரு ஒரு ப்ரோக்ராம எப்படியாவது வைரல் ஆக்கணும் கண்டெக்ட் ஆக்கணுங்கறதுக்காக பண்ணப்பட்ட ஸ்கிரிப்டு அது ரெண்டு பேருடைய ஈகோவையும் தூண்டி விடுற மாதிரி ஆயிடுச்சு அதை வந்து ட்ரிகர் பண்ணி விடுற மாதிரி ஆயிடுச்சு அது வந்து பெருசா அது தனிப்பட்ட பிரச்சனையாக மாறிடுச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூப் சேனலில் எத்தனை ஆங்கர் சார் இருப்பாங்க யூடியூப் சேனலில் பெரிய சேனலாக இருந்தால் ஒரு மூணு பேர் இருப்பாங்க ஒரு சின்ன சேனலாக இருந்தால் ஒரு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க விஜய் டிவி பெரிய சேனலில் எத்தனை ஆங்கர் இருக்காங்க எத்தனை பேர் ஆங்கரிங் பண்ணுறாங்க சார் விஜய் டிவியில் ஒரு பத்திரம் கூட ஸ்டாஃப் கிடையாது ஆச்சரியமாக இருக்கா உங்களுக்கு விஜய் டிவியில் டேரக்ட் ஸ்டாஃப் கிடையாது டேரக்ட் ஸ்டாஃபே கிடையாது விஜய் டிவியில் வந்து அந்த ஆடு பஞ்ச் பண்ணுற டீம் இருப்பாங்க ஷெட்யூலிங் டீம் இருப்பாங்க லைப்ரரி டீம் இருப்பாங்க அதாவது பிசிஆர்னு சொல்லக்கூடிய அந்த ப்ரோக்ராமை வந்து பிளே பண்ணக்கூடிய டீம் இருப்பாங்க இவ்வளோ டெக்னிக்கல் டீம் இருப்பாங்க மற்றபடி ஆங்கரோ ப்ரோக்ராம் சைடில் ப்ரொடியூசர்ஸோ சவுண்ட் இன்ஜினியர்ஸோ அந்த மாதிரி டெக்னிக்கல் சைடில் பெருசாக விஜய் டிவியில் யாருமே கிடையாது விஜய் டிவி நடத்தக்கூடிய அத்தனை நிகழ்ச்சியினுடைய ப்ரோக்ராமையும் வெளியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க வெளியில் ஒரு பிரைவேட் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் கொடுத்து தான் வாங்குவாங்க விஜய் டிவி எப்படி ப்ரோக்ராம் பண்ணுறாங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா விஜய் டிவி இன்றைக்கி நம்ம வந்து ஒரு டாக் ஷோன் பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி சினிமா டிவி ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் இருப்பாங்க மீடியா மேஷன் மாதிரியான கம்பெனிகள் அந்த மாதிரி கம்பெனிகிட்டே இந்த மாதிரி நாங்கள் ஒரு டாக் ஷோ கான்செப்ட் தான் கொடுங்கன்னு கேட்பாங்க அப்போ அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி டாக் ஷோ இது மாதிரி ஒன்று இருக்குது இது வந்து ஒரு ஸ்டாண்டஅப் ஸ்டாண்டப் காமெடியை வச்சு பண்ணக்கூடிய ஒரு ஷோ இந்த மாதிரி குக்கரி வச்சு பண்ணக்கூடிய ஷோ அப்படின்னு ஒரு அவங்க வந்து ஸ்கிரிப்ட் கொடுப்பாங்க அதை வாங்கி பார்த்துருக்கு எவ்வளோ பட்ஜெட்டு அப்படின்னே இந்த பட்ஜெட்டை விஜய் டிவி கொடுக்கும் அவங்க ப்ரோக்ராம் பண்ணி விஜய் டிவி கொடுப்பாங்க விஜய் டிவி மார்க்கெட்டிங் இருக்காங்க விஜய் டிவியில் அந்த மார்க்கெட்டிங் டீம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கண்டென்ட் எடுத்து போய் மார்க்கெட்டு ஸ்பான்சர் பிடிப்பாங்க அந்த ஸ்பான்சர் கொடுக்கக்கூடிய ஆடை வாங்கி பன்ச் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க இதுதான் விஜய் டிவியினுடைய வேலை எந்த நிகழ்ச்சியும் விஜய் டிவி தயாரிக்கிறது கிட்டது எல்லாமே தனிப்பட்ட கம்பெனியில் கொடுத்து தான் பண்ணுறாங்க இப்படி தான் விஜய் டிவி ஆரம்பத்தில் நிகழ்ச்சி பண்ணிட்டுருக்காங்க அப்படி இருக்கும்போது எல்லாமே தனித்தனி கம்பெனி எல்லா ப்ரோக்ராம்லேயும் இவங்க தான் இருக்காங்க டிவி ஆடை தவிர இவங்க மட்டும்தான் இருக்காங்க இது எப்படி பாசிபிலிட்டி அதான் நான் கேட்குறேன் அதுதான் ஒரு பெரிய சந்தேகம் இப்போ நான் நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க நான் விஜய் டிவி நான் உங்கள்கிட்ட கூப்பிட்டு என்ற கான்செப்ட் கேட்குறேன் ஆ நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார் இந்த மாதிரி ஸ்டார் சிங்கர்னு ஒன்று பண்ணுவோம் ஆ ஓகே நல்லா நல்லாயிருக்கும் கான்செப்ட்டு பண்ணிங்க எவ்வளோ பட்ஜெட்டு ஒரு எபிசோடுக்கு எவ்வளோ வரும் நீங்கள் முதல்ல ஒரு நாலு எபிசோடு கொடுங்க உங்கள் முதல்ல பைலட் ட்ராக்கை எடுத்து கொடுங்க ஓகே அக்ரிமெண்ட்லாம் போடுறீங்க ரைட்டு ஓகே நீங்கள் தானே அந்த ப்ரோக்ராம் பண்ணி கொடுக்குறோம் ஆனால் அந்த ப்ரோக்ராம்லேயும் அவனுக்கு பெரிய காலேஷ் ஆங்கர் அதுதான் ஒரு பெரிய க டவுட்டாக இருக்குது இப்போ விஜய் டிவியே ரெக்கமெண்ட் பண்ணுதா இவங்க தான் ஆங்கர் பண்ணணும் அப்படின்னு விஜய் டிவியில் கொடுக்குற அக்ரிமெண்ட்லேயே இந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனை இந்த எபிசோடு இன்னும் எவ்வளோ நேரம் வேணும் இருபது நிமிஷம் வேணும் இருபத்தஞ்சு நிமிஷம் வேணும் இந்த மாதிரி கண்டென்ட் வேணும் ஆனால் கீழே ஒரு கண்டிஷன் ஆங்கர் இவங்க தான் யூஸ் பண்ணணும்னு விஜய் டிவி கண்டிஷன் போட்டுதா தான் இப்போ கேள்வி அந்த அக்ரிமெண்ட்டை பார்த்தா தான் தெரியும் அந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கா இல்லை வாய்மொழியில் உத்தரவு கொடுக்குறாங்களா இல்லை அந்த அக்ரிமெண்ட்லேயே அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த அக்ரிமெண்ட் பார்த்தா தான் தெரியும் ஏன்னா நம்ம நார்மல் கேபிள் டிவி வச்சிட்டு இடமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆங்கர் வந்து ஷோ மாத்தி மாத்தி பண்ணுவாங்க அது இதில் எவ்வளோ இதுல எவ்வளவு முன்னாடி இருந்தாங்க நிறைய ஜாக்லூன் இருந்தாங்க பாவனா இருந்தாங்க சரி பாவன கூட கிரிக்கெட் அது இதில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கலாம் பிஜே அர்ச்சனா பிக் பாஸ்ல இருந்து வந்து இங்கே ஆங்கரிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க திரும்ப அந்த சேனலுக்கு போயிட்டாங்க அதெல்லாம் கேட்கும்போது உங்களுக்கு சந்தேகமா இருக்குல்ல தான் செய்யுது இப்போ நம்ம எல்லா பேரெல்லாம் வச்சு ப்ரோக்ராம் பண்ணாலும் அதான் எப்படி அதான் கேள்வி அதான் சந்தேகம் நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட ஒன்று விஜய் டிவி தரப்பில் இருந்து அவரை போட சொல்லி நிர்பந்தம் படுத்துகிறாங்களா கண்டிஷன் வைக்கிறாங்களா அக்ரிமெண்ட்லேயே அது மாதிரியான ஒரு கிளாஸ் இருக்கா அதனால ஏங்கராக போடணும்னு நாங்கள் தான் டிசைட் பண்ணுவோம் அப்படின்னு விஜய் டிவி தரப்பு சொல்லுதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது அதை தான் கை கிளியர் பண்ணும் மணிமேகலை மேலே வந்து சேனல் வந்து ஏதோ நடவடிக்கைகள்லாம் எடுக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க நியூஸ் அந்த மாதிரி இருந்தால் நினைக்கிறீங்களா நினைகிறீங்க இல்லை எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் ஒரு ஆங்கரு அது விஜய் டிவி எப்படி நடவடிக்கை எடுக்கும் விஜய் டிவிக்கு அது சம்மந்தமே கிடையாது தனியார் ப்ரொடக்ஷன் ப்ரோ அந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்காங்க அந்த நிகழ்ச்சியில் மணிமேகலை கலந்துருக்கு அவங்க வேணுன்னா அந்த ட்வீட் பண்ணி வெளியில் போகிறாங்க அதுக்குமாரி விஜய் மணிமேகலை மேலே எப்படி நடவடிக்கை எடுப்பீங்க மணிமேகலை வேணால் எனக்கு இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுட்டு எனக்கு பிடிக்காம நான் போகிறேன்ட்டு மணிமேகலை வேணால் ஷூட் போடலாம் இப்போ நான் அவங்க வெளியில் போகிறதுக்கு அவங்க எப்படி வேணாலும் நடவடிக்கை எடுக்க முடியும் அதாவது அவங்க ஷோவை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோக்குள்ள நடக்கிற இன்சைட் ப்ராப்ளத்தை வெளில சொல்லக்கூடாது அப்படிங்கறதே அவங்க ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா ஃபாலோ பண்றதா சொல்லப்படுது அந்த நேரத்தில் தான் இவங்க இதை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க அதனால இவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நடவடிக்கை என்ன நடவடிக்கை எடுப்பீங்க லீகல் நடவடிக்கை வெளியே ஆக்ஷன் எடுக்க முடியும் கோர்ட்ல போடுவீங்களா எது போடுவீங்களா ஆனால் அக்ரிமெண்ட்ல அவங்க சைன் பண்ணிருக்காங்களான்னு தெரியலையே மணிமேகலை இந்த மாதிரியான விஷயங்களே ஆனால் நிகழ்ச்சி முடிச்சிட்டு வெளியில சொல்லலாம் கியூட் பண்ண போனா வெளியில் போய் பேசுகிறாங்க இப்போ நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கப்பட நான் இதுல இருந்து சொல்லிட்டு போயிட்டு தானே அவங்க வெளியில் போய் பேசுறாங்க அப்போ பேசலாம் நீ இருக்கிறப்ப தான் பேசக்கூடாது உங்கள் வெளியில் போயிட்டு பேசியிருக்கிறாங்க அதுக்கு பிறகு அவங்க கண்டிஷன் என்ன இருக்குது அக்ரிமெண்ட்டில் இருக்காங்கிறத பார்க்கணும் அக்ரிமெண்ட்டில் அந்த மாதிரி ஒரு கிளாஸ் இருக்கா கையெழுத்து போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா தான் தெரியும் இப்போ மணிமேகலை வந்து இந்த விஷயத்த ஓபன் பண்ணிட்டாங்க தைரியமா பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்து அனிதா சம்பத் இன்னும் நிறைய பேர் வந்து நீங்க சொல்றது உண்மைதான் அப்படின்ட்டு மாறி மாறி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போதோ ஏன் சேனல் வேடிக்கை பார்க்குது ஏன் பயப்படுது இப்படி அமைதியா எதுவுமே பேசாம இருக்கு அதான் சொல்லணும் சேனலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தரப்புல இருந்து விளக்கம் கொடுக்கணும் இந்த மாதிரி இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு மாறி மாறி சோஷியல் மீடியாவில் ஒரு பெரிய வைரலா போயிட்டு இருக்கு நடந்த விஷயம் இதுதான் இதுக்கும் மணிமேலிக சம்பந்தம் இல்லை பிரியனாவுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு விளக்கம் வந்து அந்த குக்வித் கோமாளி இப்போ பண்ணக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் ஹவுஸ் விளக்கம் கொடுக்கணும் விளக்கம் கொடுத்தா அந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும் அடுத்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய பிரியங்காவும் இது ஓப்பன் அப் பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனை ஓரளவுக்கு சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்போ இனிமேல் எல்லாம் எல்லா ஷோவுக்கும் தனித்தனி ஆங்கர் வைப்பாங்களா இல்லை திரும்பவும் அதே டிஷர்ட்டு அதே டெய்லர் அதே வாடகை தானா அது வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனையான பிறகு அவங்க ரீகன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப ஓப்பனாக தெரிஞ்சு போச்சு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க மாதிரி இனிமேல் கொஞ்சம் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு அந்த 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 நேமை வந்து மறைக்கிறதுக்கு ஆகவாது வேற ஏதாவது செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா அவங்க பேசாமல் அமைதியாக பிரியங்கா இருக்கும்போதோ அவங்க என்னதான் நினைக்கிறாங்க என்ன இத்தனை வருஷமாக அவங்க சேர்த்து வச்ச இவ்வளோ பேர் வந்து ஒரே வீடியோவில் மணிமேகலை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க உண்மைதான் அது உண்மைதான் இது ஒரு பெரிய இமேஜ் ஒன்று ஒன்று போயிடுச்சு அதை திருப்பி ரீபில்ட் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க அடுத்ததான் பாட்டில் இறக்கியிருக்காங்க அது எந்த அளவுக்கு எடுபட போகுது அப்படிங்கிறது தெரியல இதுல யார் யாரெல்லாம் நடுவுல வராங்களோ குறுக்கு அந்த கௌசிக்கு வர்ற மாதிரி எல்லாரும் அடிச்சு அடிச்சு தோற்கறாங்க அவங்க இருந்து இப்ப வேலை பாக்குறாங்க இப்ப அவங்க மணி மாதிரி வெளியே போயிட்டாங்க ஆனா பிரியங்கறாங்க அப்படிங்கும் போது ஒரு சப்போர்ட் தான் ஒரு பிரைஸ் பண்றாங்களா அவ்வளவுதான் அதுக்கு என்ன செய்யறதுன்னா போறவங்க எல்லாம் ஒரே அடியில் திருப்பி வந்துடுறாங்க போயிட்டு வேகமா போயிட்டு திருப்பி வேகமா வந்துறாங்க போட்டானுங்க அப்படின்ற மாதிரி இன்னும் பேச மாட்டாங்க நீ பேசுறது கொஞ்சம் தயங்கு வாங்குன்னு நினைக்கிறேன் அதுவும் அது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இவங்கள ப்ரைஸ் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு ஷோ பிரியாங்க வாங்கி தருவாங்கன்றது இல்லையா இல்லை அப்படி இல்லை கூட ஒர்க் பண்ணுறாங்க இப்போ கண்டினியூ பண்ணுறதுக்கு நம்ம கூட இப்போ அவங்க இருக்கிறாங்க ஸ்டில் கூட இருக்காங்க அப்படிங்கும்போது போது அதை வந்து நம்ம ஏன் அவங்கள வந்து விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க இன்னொரு விஷயம் மணிமேகலை சொன்னது எனக்கு மிகப்பெரிய ஷாக் என்னென்னா நான் இப்படி போய் அந்த நிர்வாகத்துக்கிட்ட சொல்லும் போதும் அவங்க சீனியர் நீ அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் அப்போ தான் நிறைய ஷோ கிடைக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகலான்னு சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே அது எப்படி சரி இல்லை அது வந்து யாரும் ஓப்பன் பண்ணல மணிமேகலையும் சொல்ல இந்த விஷயத்த ஒரு யூகமாக வரக்கூடிய செய்தி தான் அப்படி எந்த நிறுவனமும் சொல்லாது ஓப்பனாக சொல்லாது அட்ஜஸ்ட் பண்ணி போங்கன்னு வேணால் சொல்லிருக்கலாம் ரெண்டு பேருக்குள்ளே எது சண்டைன்னு வேணால் சொல்லிருக்கலாம் வழியை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போனா தான் அடுத்த நிகழ்ச்சி கூட்டுப்போங்கிறது ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க அதை வந்து மணிமேகலையும் சொல்லலை ஆனால் இந்த யூகத்தில் அடிப்படையில் அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காங்க இப்போ நீங்களாவது பொறால் இவ்வளோ அழகாக டீசெண்டாக பேசிட்டிங்க மற்ற இடங்கள்லாம் பேசுறதெல்லாம் கேட்குறதே முடியல அதுக்காக அது வந்து பிரியே விஜே அவங்க வந்து சொல்லிடலாம் ஓப்பனாக இதுதான் நடந்தது எங்களுக்குள்ளே அப்படின்ட்டு அது பேசணும் பேசுகிறது ஒரு நாகரிகம் ஏன்னா அவங்கள சுற்றி ஒரு குற்றச்சாட்டு இருக்கப்போ அதை கிளியர் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது ஒரு வீடியோ போட்டாங்கன்னா போதும் எங்கள் உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரு வீடியோ போடுறதில் வந்து நம்ம இப்போ அவங்க ஏதோ லண்டன் டூர் போயிருக்கிறதா சொல்கிறாங்க அப்படிங்கும்போது எங்கே இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு விளக்க வீடியோ கொடுத்துட்டாங்கன்னா இந்த பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும் ஃபைனலாக அந்த ஆடியோவில் நீங்கள் கேட்டீங்களா பார்க்கலாமா நீ இருக்கியா இல்லை நான் இருக்கலாமா பார்க்கலாமா அப்படின்னா ஃபேக் ஆடியோன்ற தரப்பு மாதிரி ஒரு தரப்பு சொல்கிறாங்க ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இதுக்கு பார்க்குற ஃபேக் கிடையாதுன்ற மாதிரி எனக்கு தோணுது அது எங்கேயோ லைவில அங்கே நடந்ததில் வீடியோ ஃபுட்டேஜ் இருந்து ஆடியோ மட்டும் கட் பண்ணி போட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன் அது ஆக்சுவலி வீடியோ ஃபுட்டேஜ் இருக்கும்னு நினைக்கிறேன் அதில் ஆடியோ மட்டும் நம்ம கிடச்சிருக்காது ஆனா வெளியில இருந்து வர்ற எல்லாருமே மணி சப்போர்ட் பண்ணி தான் பேசுறாங்க சேனல்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே இன்னொன்னு நான் தொடர்ந்து பார்ப்பேன் சார் பிக் பாஸில் வருவாங்க பாருங்க அவங்களெலாம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாய்ப்பு தருவாங்க பாஸ் முடிஞ்ச பிறகு நீங்க ஏதாவது இந்த ஷோல எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தவங்கலாம் டக்கு டக்குன்னு காணாமல் போயிடுறாங்க சரி இவங்க வேற ஏதாவது ப்ராஜெக்ட் போயிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் கிடையாது வீட்டில் தான் சும்மா இருக்காங்க அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் பிரிச்சு கொடுத்தா நல்லா தானே போகும் அதை தான் கேட்டேன் நான் கேட்டேன்னு இல்ல அவங்களுக்கு பிக் பாஸ்ன்ற ஒரு ஃபேமிலியா இருக்கு அவங்க நூறு நாள் மக்கள் பார்த்து மனசுல பதிய வச்ச ஒரு முகம் அவங்களை திருப்பி திருப்பி பயன்படுத்துறதுனால அந்த நிகழ்ச்சிக்கு தான் பெரிய ப்ளஸ்ஸு ஆனா அது என்ன உள்ள பாலிடிக்ஸ்னு தெரியல நமக்கு அதனால அவங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க ஒரு சிலர் மட்டும் திருப்பி திருப்பி பயன்படுத்துறதுனால ஒரு தான் இருக்கு இது வந்து இந்த சேனல் வந்து பெரிய அளவில் ஒரு பூமான சேனல் இதில் வந்து அப்ப சினிமாக்குள்ள போனவங்க நிறைய பேர் இருந்தாங்க பட் ஆனால் இப்ப இந்த சேனல் பல பேரோட சர்ச்சையை வந்து மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கு இப்போ இந்த சேனலே சர்ச்சையில மாட்டிருக்கேன் சார் அதுக்கு ஒரு குறும்படத்தை போட வேண்டியதான் ஒரு குறும்படத்தை போட்டோம்னா இந்த பிரச்சனை அந்த குறும்படத்தை பிரியங்கா போடணும் போட்டாங்கன்னா அது ஒரு மூட்டு புள்ளி வந்துடும் ஏன்னா யாராவது சண்டை போட்டு அதே ஒரு நாளைக்கு பத்து தடவை ஓட்டி காட்டுவாங்களே சார் யாராவது அழுதுட்டா போதும் யாரும் சண்டை போட்டா போதும் இப்பதான் வீட்ல இருந்து வந்தேன் பயப்பா அவடன அப்பா பார்த்தா அப்பா அழுவாரு அப்பா பையனை பார்த்தா அம்மா அழுவோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய குறும்படத்தை போட்டு காமிப்பாங்க இப்போ அதுக்கே குறும்படம் போட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆயிப்போச்சு இப்ப அந்த குறும்படத்தை பிரியங்கா போட்டாங்கன்னா அது ஒரு எண்டு கார்டு போட்டுடலாம் ஆனா நீங்க யோசிச்சிங்களா யோசிச்சீங்களா கேவி ஆனந்த் சார் தன்னுடைய படத்துல இந்த மாதிரி அரசியல் இருக்கு அப்படிங்கிறது தன்னுடைய படத்திலே காட்டுனா சார் விஜய சேதிபதி படத்துல இல்ல அது இருக்கு சார் அரசியல் இருக்கு நான் கிட்டத்தட்ட இருபது அஞ்சு வருஷமா மீடியாக்குள்ள சுத்திட்டு இருக்கேன் எல்லா வேலையும் பார்த்துருக்கேன் எல்லா சேனலையும் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் மீடியாக்குள்ள க நிறைய இருக்கு யூடியூப் சேனலாக இருக்கட்டும் மெயின் ஸ்ட்ரீம் சேனலாக இருக்கட்டும் மேகசினா இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் தான் செய்யும் அதை நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படிங்கறத அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து அந்த பக்குவத்தை பொறுத்து தான் தெரியும் அது இவங்க ரொம்ப எமோஷனலான டைப்பாக இருக்கிறதுனால ரொம்ப அது வந்து பஸ்ட் ஆகிட்டாங்க மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பார்த்துருக்கோம் விஜய ஆண்டனி ஒரு இன்ட்ரிவ்யூ ஒன்று பார்த்துருப்பீங்க அதில் வந்து விஜயா ஆண்டனி பொண்ணு இறந்ததுக்கு இந்த பொண்ணு இருக்கும் உட்காந்து அந்த மாதிரி ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு பர்சன் அதனால் ஒரு சின்ன விஷயத்தை கூட அவங்களால தாங்க முடியல ரியாக்ட் பண்ணிடுவாங்க அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்தது ஆனால் மைமே இல்ல நம்ம கரியரே போனாலும் பரவாயில்லன்னு ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டாங்கல்ல சார் இல்ல அது ஒரு தன்னம்பிக்கைக்கு ஒரு நேர்மையும் நாணயமும் ஒரு உழைப்பும் இருக்கிற மனிதனுக்கு அவன் எங்கேயும் வளைஞ்சு போகவே மாட்டான் இங்க எந்த தொழிலாக இருந்தாலும் சரி நீ சினிமா மட்டும் கிடையாது நாட் ஓன்லி மீடியா கிடையாது எந்த வேலை பாக்குறாலும் சரி நான் சரி தெளிவாக இருக்கிறேன் நான் கடுமையா உழைக்கிறேன் நான் சரியா இருக்கிறேன் அப்படிங்கும் போது அவன் எதுக்குமே வளைஞ்சு கொடுக்க மாட்டான் வெளிலேருந்து பார்க்குறப்ப அது வந்து திமுறா தெரியும் திமுறை கிடையாது அவன் கரெக்டா இருக்கான் நான் எதுக்கு வளைஞ்சு கொடுக்கும் நான் எது போய் இது பண்ணுங்க அந்த ஒரு கட்டு கட்ஸ் வந்து இருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஸோ எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஃபைவ் மணிமேகலைக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க இதில் என்ன அதிர்ச்சி அப்படின்னா பிரியங்காவுடைய சேனல் விஜய் டிவியோட நிறைய பேர் அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்றது ஒரு பெரிய அதிர்ச்சி ஆமா இது வந்து ஒரு அநீதி அளிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கு போயிடுச்சு இப்போ மணிமேகலை ஓபன் அப் பண்ணிட்டாங்கன்னா வந்து ஓரளவுக்கு பிரச்சனை சால்வ் ஆயிருன்னு நினைக்கிறேன் ஓகே சார் அவங்க ரெண்டு பேர்ல பேக் டு பேக் நம்ம இப்படிலாம் பேசி முடியும் போதெல்லாம் அடுத்ததுல ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா அடுத்த ஒரு நியூஸ்ன்றது பிரியங்கா கிட்ட இருந்து வரப்போகுது அது எப்படி ஃபயராக இருக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் வீடியோல பாக்கலாம் தேங்க்ஸ் சார்